Mo, this is my mobile yaar, ek picture.
Photo.
Uh, ah,
You need photo? Ah, okay. Sure.
Raja.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சவுதி அரேபிய பேரரசர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதே மாதிரி இருக்கு பாருங்க இந்த சைட்ல. ஒரு அரசர், ஒரு பேரரசர் வந்து இன்னொரு நாட்டுக்கு விஜயம் செஞ்சு பள்ளியை கட்டுறேன்னு சொன்னா சிம்பிளான விடயம் இல்லை. அதுக்காக வேண்டி ஒரு போட்டி ஒன்றை நடத்தி தான் இந்த கட்டிட கலைஞரை தேர்ந்தெடுத்திக்கிறாங்க. அதை எப்படி? வலைக்கும் அஸ்ஸலாம்.
जो ताज़ा तकड़ा पैदा
Hello.
और ये कैमरे में।
இங்கெல்லாம் வந்து குரங்கு வந்து பெண்டா சைஸ்ல இருக்குங்க, ரொம்ப பெருசா. சுட்டெரிக்கிற இந்த வெயில்ல வந்துங்க இந்த டைலெல்லாம் ரொம்ப சூடு, இந்த டைலெல்லாம் ரொம்ப குளிரா இருக்கு பாருங்க. எவ்வளவு அபூர்வமான விடயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னு சொன்னா நீங்க யாருமே நம்ப மாட்டீங்க. வணக்கம் ஒருவர்களே, புதிய ஒரு காணொலியில சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் இப்ப எங்க இருக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா pakistan ல தலைநகரமான இஸ்லாமாபாத்ல தான் இருக்கிறேன். என்னை பின்னுக்கு ஒரு பள்ளிவாசல் விளங்குது. உங்களை யாருக்காலும் கெஸ் பண்ணலன்னு சொன்னா கட்டாயம் கெஸ் பண்ணுங்க. அது இந்த பள்ளிவாசல் என்னன்னு பாத்தீங்கன்னா உலகிலே மிகவும் பெரிய பள்ளி வாயில ஐந்தாவது இடத்தை பெற்றது. அதே போல pakistan ல முதலாவது பெரிய பள்ளிவாசல்னு சொல்றாங்க. அதாவது ஃபைசல் மஸ்க்னு சொல்லக்கூடிய இந்த மஸ்ஜித்துக்கு தான் வந்திருக்கிறேன். உள்ள போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. இந்த காணொலியில வந்து இந்த காணொலியை வந்து யாராலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க இந்த ஃபைசல் மஸ்குலுக்கு போயிட்டு அதோட வரலாறு உள்ளுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்க, முன்னால விளங்குற இந்த விசாலமான பள்ளி வாயில் தான் அந்த ஃபைசல் மஸ்குன்னு சொல்றது. இது வந்து நான் நிறைய வீடியோவில் பார்த்தேன், ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் வித்தியாசமான முறையில் இந்த பள்ளி வாயில் காணப்படுதுங்க. உள்ள நான் வந்து பாருங்க, உச்சி கொட்டுற வெயிலில் வந்திருக்கோம். பார்க்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. தாவா சில்ட்ரன் லைப்ரரி, ஓ லைப்ரரி கூட இருக்கு இந்த இடங்கள்ல. அப்படியே போயிட்டு பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு ஸ்லிப்பர்ஸை கழட்டி கொடுத்துட்டு போகணும் போல. நீங்கள் வர ஷூஸ் எல்லாம் இன்னைக்கு கொடுத்துட்டு போகணும். ஓகே, அப்படின்னா செய்வோம் அதே. ஓகே, இந்த பள்ளி வாயிலுக்கு போகும் வந்து உங்களை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். இஸ்லாமியர்கள் வந்து பள்ளிவாசலுக்கு போகும்போது அவங்களோட பாதணிகளை வந்து கழட்டி வச்சுட்டு போவாங்க. அதே போல் இந்த இடத்துல வந்து ஷூ எல்லாம் கழட்டி வச்சுட்டு நாங்கள் இந்த இடத்துல வச்சுட்டு போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி நிறைய ஷூ எல்லாம் விற்கிது. போகிறாக்கள் வந்து அப்படியே ஷூ எல்லாம் வச்சுட்டு தான் போவாங்க. வாங்க உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் வந்து இன்னைக்கு செருப்பை கொடுத்துட்டு ஸ்லிப்பர் ஷூ எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு ஷூ தான் கொடுத்தோம். அப்படியே இப்போ போகிறோம் பாருங்கள், சுத்தரிக்கிற வெயிலில் இந்த காலெல்லாம் சுடுபடுது. அப்படியே போயிட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்கள். சைடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த படியால் தான் ஏறி மேலே போகணும் போல். நிறைய படிகள் இருக்குது இந்த இடங்கள்ல. அப்படி இந்த சைடில் போயிட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறேன். இப்போ வந்து அந்த லுகர் தொழுகிற தொழுகையை வந்து முடிச்சிருக்காங்க. டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சரியாக பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுங்க. இங்கே வந்து பன்னெண்டு ஏழுக்கு வந்து பாங்கு. அப்படியே பார்ப்போம் என்ன சொல்கிறேன். உள்ளுக்கு போயிட்டு பாருங்க, நிறைய மக்கள் இந்த இடங்கள்ல வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது pakistan ல இருக்கட்டும், உல்லாச பிரயாணிகள், வெளிநாட்டு பிரயாணிகள் எல்லாருமே இந்த இடத்துல வந்துக்கிறாங்க பாருங்க. இந்த சைடில் மலேசியால தான் வந்துக்கிறாங்க பாருங்க.
இந்த பள்ளிக்கு பெரிய வரலாறு இருக்குங்க. ஓகே, இந்த இடங்கள்ல இந்த இடத்துல ரொம்ப குளிராக இருக்குது. இந்த இடம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்பவே குளிராக இருக்குது. பாருங்க, நிறைய பேர் வந்து இந்த இடங்கள்ல ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. இது வந்து நினைக்கிறேன் ஹவுல் ஹவுல்னு சொல்லுவாங்க, அந்த ஒழு எடுக்கிற இடமா இருக்கும் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம். ஓகேங்க, இது வந்து பாவனையில் இல்லை போல. அப்படி பார்த்தா இங்கே தான் அந்த ஒழு எடுக்கிற இடம். அதாவது டெப் பண்ண போட்டு இதில் தான் அவங்களோட உடல் அங்கங்கள் எல்லாம் கழுவிட்டு அப்படியே பள்ளி வாயிலுக்கு நுழையிறது. இதில் வந்து உடல் இதெல்லாம் கழுவிட்டு அதாவது ஒழு செய்கிறோம்னு சொல்லுவோம். அதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே பள்ளி வாயில் உள்ள போயிட்டு தொழுவாங்க. இந்த இடம் தான் இது. பாருங்க, ரெண்டு சைட்லேயும் இருக்குது. ஆண்கள் பெண்கள் அனைவருமே எனக்கு ஒழு செய்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அதே இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு பிரம்மாண்டமாக இருக்குங்க என்ட்ரன்ஸு. பள்ளி வாயில் உள்ளுக்கு போகிற என்ட்ரன்ஸே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இந்த இடத்தால இப்படி வந்துட்டு மீனே பாருங்க, ஒன்னாவது மாடிக்கு போகக்கூடியதுக்கு மாதிரி நிறைய படிகள் இந்த இடத்துல காணுது. இந்த படிகள்ல நாங்கள் போவோம் பாருங்க, எவ்வளோ படிகள் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இதில் ஏறி போயிட்டு கொண்டே இருக்கிறாங்க. இந்த பள்ளி வாயிலோட ஒன்றாவது மாடிக்கு தான் போகுது. இந்த இடங்கள்ல வந்து ஒழு எடுக்கிற இடங்க. நான் இந்த பள்ளி வாயிலில் ஒன்றாவது தட்டுக்கு போயிட்டு கொண்டிருக்கிறேன். இதுலேயும் ஒரு அபூர்வமான விடயம் ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க. இந்த டைல் இருக்குது தானே, இந்த வெள்ளை டைல் இருக்குது தானே, இந்த வெள்ளை டைலில் போக்குல வந்து ரொம்பவே குளிராக இருக்குது. அதே போல் இந்த கருப்பு டைலில் நாங்கள் காலை வச்சு போனோம்னு சொன்னால் ரொம்ப சூடாக இருக்குது. பாருங்க, இதுல எல்லாம் சுட்டெரிக்கிற நிலைமையில இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப கூலாக இருக்குது. இந்த பள்ளி வாயில் முழுக்கவே இது மாதிரி வெள்ளை படிகள் தான் நிறைய இடங்கள்ல கட்டி வச்சிருக்காங்க. அது உண்மையில இன்னும் மாயமோ மந்திரமோ தெரியல. அடிக்கிற வெயில் உங்களுக்கு விளங்குதா இருக்கு. எனக்கெல்லாம் அவ்வளோ வெயிலாக இருக்குது. இந்த வெயிலில் வந்து இந்த படிகள் வந்து ரொம்பவே குளிராக வெள்ளையாக இருக்குது பாருங்க. இந்த வெள்ளை படிகள் வந்து ரொம்பவே குளிராக இருக்குது. ஓகே, நான் சொல்லியிருந்தேன் தானே, அதாவது இந்த பள்ளி வாயிலோட மேல் பகுதிக்கு நான் வந்துட்டேன். இதில் பாருங்க, ஆட்கள் நடந்து போகிறதுக்காக வேண்டியே அந்த வெள்ளை படிகள் வந்து என்னை கட்டி வச்சிருக்காங்க. இதில் நடக்கக்குள்ள உண்மையிலுமே ரொம்ப கூலாக குளிர்மையாக காலுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கு. ஆனால் இந்த கருப்பு படிகளில் போனோம்னு சொன்னால் ரொம்பவே சூடு, ரொம்பவே சூடாக தான் இருக்குது. கருப்பு படிகளில் நடந்து போனோம்னு சொன்னால் உண்மையிலுமே இந்த ஒரு மாயம் என்ன ஒரு டெக்னாலஜின்னு சொல்ல தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். அதே போல் இந்த இடத்த பாருங்க, இது வந்து ஒரு பெரிய நீரியல் பூங்கா மாதிரி காணப்படுது. அதாவது இஸ்லாம் சமய சமூகத்தினர் வந்து பள்ளி வாயிலுக்கு வந்தாங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் வந்து ஒழு செய்வாங்க. அதாவது அவங்களோட உடல் உறுப்புகளை வந்து கழுவிட்டு தான் அவங்களோட வணக்கங்களை ஈடுபடுவாங்க. இந்த பள்ளி வாயிலில் வந்து இது வந்து இப்போ மூடப்பட்டு காணப்படுது. அதாவது விசேட நாட்கள், அதாவது நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், அதே போல் நோன்பு மாதங்களில் அந்த விசேடமான பள்ளி தொழுகையெல்லாம் நடத்துகிற நேரம் இந்த பள்ளியில் வந்து நிறைய ஆட்கள் வந்து குமிழுவாங்க. அப்போ அந்த டைமில் வந்து இதெல்லாம் அந்த பயன்பாட்டில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு பெரிய நீர் நீரியல் பூங்கா மாதிரி காணப்படுது. இதுல நாலு சைட்லயும் வந்து படிகளோட காணப்படுது. அதாவது கீழே இது ஃபுல்லாவே ஹவுத் தான் காணப்படுது. அதாவது உடல் அங்கங்களே கா கழுவக்கூடிய அந்த விடயங்கள் தான் காணப்படுது. அதால நான்கு மூலைகளால மேலே ஏறி ஒன்னாவது மாடிக்கு, அதாவது இந்த பள்ளியிட மேல் பகுதிக்கு வர மாதிரி தான் இந்த இடம் காணப்படுதுங்க. பாருங்க, இப்படி ஒரு பிரம்மாண்டமான பள்ளி வாயில்னு சொல்லி இந்த பள்ளி வாயிலோட வரலாறுகள் யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோ முழுமையா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விடயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளத்தான் போகிறேன். ஓகேங்க, இந்த பள்ளி வாயல்ட தோற்றத்தை பார்த்துக்கொள்ளுங்க, அதே போல் அமைவிடத்தை பார்த்துக்கொள்ளுங்க. நீங்க நிறைய பள்ளி வாயில் கண்டிருப்பீங்க, வட்டமா இருக்கும், சதுரமா இருக்கும், ஒவ்வொரு ஷேப்ல இருக்கும். ஆனா இந்த பள்ளி வாயில் வந்து வித்தியாசமான ஒரு கோணத்துல இருக்குதானே, அது உங்களுக்கு என்ன மாதிரி உங்களோட கண்ணுக்கு விளங்குதுன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பள்ளி வாயிலோட அமைவிடத்தை பார்ப்போம் அப்படின்னு சொன்னா இந்த சைட்ல பாருங்க, நிறைய மலை தொடருங்க தாங்க. இதெல்லாம் என்ன மலை தொடர்னு நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா மர்கலா மலை தொடர். இந்த மர்கலா மலை அடிவாரத்துல தான் இந்த faisal mosque வந்து கட்டப்பட்டிருக்குது. அதே போல இமயமலையிட ஆரம்ப பகுதி தாங்க, அதாவது இமயமலையிட தொடர்ச்சி தான் இந்த மர்கலா மலை தொடர்னு சொல்லக்கூடிய இந்த இடம். அதாவது சுற்றி வர பச்சை பசைன்னு காணக்கூடிய இந்த மலை தொடர் தான் ஃபுல்லாவே விளங்குது பாருங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளி வாயில நிர்மாணிச்சுக்கிறாங்க பாருங்க. சுட்டெரிக்கிற இந்த வெயில்ல வந்துங்க இந்த டைலெல்லாம் ரொம்ப சூடு, இந்த டைலெல்லாம் ரொம்ப குளிரா இருக்கு பாருங்க. எவ்வளவு சாதுவா நான் நடந்து போயிட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. உண்மையிலுமே அவனோட கட்டிட கலைகள் வந்து வேற லெவல் உண்மையிலும் தானே. அதாவது கருப்பு உடுப்பு கூட நாங்கள் வெயில் வெயில் போ வெயில் அடிக்கிற நாட்களில் போட்டால் அந்த உடம்புக்கு வந்து சரலைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எல்லாம் சொல்லுவாங்க. உண்மையில அது பார்க்கக்குள்ள உண்மையாக தான் இருக்குது. அதாவது வெயிலுக்கு வந்து லைட் கலர்ஸ் உடுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலுமே நல்லதாக தான் இருக்குது. இன்னைக்கு ஃபீல் பண்ணுற அந்த வெள்ளை டைலும் இந்த கருப்பு டைலையும் காலை வைக்க போல. இந்த பள்ளி வாயில வந்து ஒரே டைம்ல மூன்று லட்சம் மக்கள் தொழக்கூடிய மாதிரி தான் காணப்படுதுங்க. இப்போ நான் நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் எல்லாமே மக்கள் தொழக்கூடிய இடங்களாக தான் காணப்படுது. அதே போல் இதுக்கு முந்தைய காணொலியில பெட்சாஹி மொஸ்கில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லட்சம் பேர் தொழுறதுக்கு மாதிரி தான் காணப்பட்டுச்சு. ஆனால் இந்த இடம் வந்து மூன்று லட்சம் மக்கள் ஒரே அடியாக தொழக்கூடிய மாதிரி தான் காணப்படுது. அதே ஃபைசல் மொஸ்க்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளி வாயில் வந்து pakistan ரூபா, அதாவது ஐயாயிரம் ரூபாயில தான் இந்த பள்ளி வாயிலோட ஃபோட்டோஸ் காணப்படுதுங்க. பாருங்க, அதே மாதிரி இருக்கு பாருங்க இந்த சைடில். இந்த ஐயாயிரம் ரூபா சல்லியில் இருக்கிற பள்ளி வாயில் தான் இந்த faisal mosque. பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி, இந்த பள்ளி வாயில பார்க்கறதுக்காக வேண்டி எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே ஒரு பெரிய இடம் ஒன்று தாங்க. இந்த இடத்துக்கு நிறைய கார் பார்க் இருக்கு, நிறைய மரங்கள் இருக்கு, ரொம்ப பச்சை பசேல்னு இந்த இடம் ரொம்பவே பராமரிக்கப்படுதுங்க.
Okay மக்களே, இந்த ஃபைசல் மொஸ்கில் வந்து நீங்கள் வெளியழகாக பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் பெரிய வரலாறுகள் நிறையவே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இந்த பள்ளியோட வடி வடிவமைப்பு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதாவது நாங்கள் இலங்கையில் இல்லாட்டி வேறு வேறு இடங்களில் பள்ளிகள் பார்த்துருப்போம். உதாரணமாக pakistan இல் லாகூரில் பெட்சாஹி மொஸ்கு கூட பார்த்துருப்போம். ஒன்று ச சதுரமாக இருக்கும், இல்லாட்டி வட்ட வடிவில் இருக்கும். ஆனால் இந்த பள்ளி வாயில் வந்து வித்தியாசமான ஒரு வடிவமைப்பில் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னு கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நீ உங்களுக்கு கண்ணுக்கு அதை எப்படி விளங்குதுன்னு சொல்லி. இந்த பள்ளி வாயிலோட உருவாக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிங் ஃபைசல், அதாவது சவுதி அரேபியா நாட்டு பேரரசர், அதாவது மன்னன் வந்து pakistan உக்கு விஜயம் மேற்கொண்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு விஜயம் செஞ்சுக்கிறார். அப்போ அவர் பள்ளி வாயில் ஒன்று கட்டணும்னு சொல்லிக்கிறாரு. அப்போ அதை வந்து இஸ்லாமாபாத்தில் தான் கட்டணும்னு சொல்லிக்கிறாரு. ஒரு அரசர், ஒரு பேரரசர் வந்து இன்னொரு நாட்டுக்கு விஜயம் செஞ்சு பள்ளியை கட்டுறேன்னு சொன்னால் சிம்பிளான விடயம் இல்லை. அதுக்காக வேண்டி ஒரு போட்டி ஒன்றே நடத்தி தான் இந்த கட்டிட கலைஞரை தேர்ந்தெடுத்திக்கிறாங்க. அது எப்படின்னு சொன்னால் பதினேழு நாடுகளில் இருந்து அதில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டிட கலைஞர்கள் நாற்பத்தி மூணு திட்டங்கள் வச்சுக்கிறாங்க. நாற்பத்தி மூணு சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதாவது நிர்மாணங்கள் வந்து முன் வச்சுக்கிறாங்க. அதுல துருக்கி நாட்டை சொந்த வேதத் லதோக்காய்ன்னு சொல்லக்கூடிய நபர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்த வித்தியாசமான ஒரு வடிவமைப்பு தான் வெற்றி பெற்றிருக்குது. அந்த வடிவமைப்பு தான் நீங்க முன்னால பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஃபைசல் மொஸ்க்னு சொல்லக்கூடியது. ஓகேங்க, இந்த பள்ளி வயல் வந்து மர்கலா மலைத்தொடர் அடிவாரத்துல காணப்படுதுன்னு சொன்னதாங்க. இந்த மலைத்தொடர் தான் இது. இந்த இடங்களை பாருங்க, எல்லாமே கார் பார்க் தாங்க. இந்த பள்ளி வயலை சுற்றி வர வந்து ஃபுல்லாகவே கார் பார்க் தான். அந்த சைடாக இருக்கட்டும், இந்த சைடாக இருக்கட்டும், இந்த சைடாக இருக்கட்டும், இந்த சைடாக இருக்கட்டும், எல்லா சைட்லேயும் வந்து கார் பார்க்கெல்லாம் நிறைய இருக்குது. சும்மா யோசிச்சு பாருங்க, மூன்று லட்சம் மக்கள் வாரேன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு பெரிய கார் பார்க் ஒன்று தேவைப்படும்னு சொல்லி. அதன் காரணமாக தான் நான் இங்கே இருக்கிற குரங்குகளை பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட். இங்கே ஒரு குரங்கு ஒன்று உட்காந்துட்டு இருக்கு. எங்களோட நாட்டு குரங்கெல்லாம் ரொம்பவே மெலிவாக இருக்கும் ஸ்ரீலங்காவில். அது இங்கெல்லாம் வந்து குரங்கு வந்து பெண்டா சைஸில் இருக்குங்க, ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க. இந்த குரங்கெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய குரங்கு, பெண்டா சைஸில் இருக்குங்க குரங்கெல்லாம். வேற லெவல். ஓகேங்க, இந்த பள்ளி வாயில் வந்து வெளியில அப்படி வெயில் அடிக்குதுங்க, அப்படி வெயிலாக இருக்கு. ஆனால் உள்ளுக்கு வந்து ரொம்பவே கூலாக தான் இருக்குது. அப்படின்னு சொல்றது, இந்த டைலாக இருக்கட்டும், இல்லைன்னா டைலாக இருக்கிறதுனால தெரியும், ஆனால் வெளியில அப்படி வெயிலாக இருக்குது பாருங்க. சைடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வானமே நீல நீளமாக இருக்குது, எந்த ஒரு மேகமூட்டமே இல்லாமல் நீல கலரில் இருக்குது. அதே போல் இந்த இடங்கள் எல்லாம் ரொம்பவே கூலாக இருக்குங்க. உள்ளுக்கு போகிறது வந்து வேற லெவலாக இருக்குது. உள்ளுக்கு வந்து சரியான கூலாக இருக்குது. என்ன வெளியில் அப்படி வெயிலாக இருக்குது, ஆனால் வெக்கையாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் உள்ளுக்கு வந்து ரொம்பவே கூலாக இருக்குது. இன்னொரு கட்டிட கலைன்னு கூட இது சொல்லலாம். நிறைய இடங்கள் இப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து வெட்சாய் பள்ளிக்கெல்லாம் போயிருந்தோம், அங்கேயும் இதே மாதிரி தான் வெளியில சூடாக இருக்கும், உள்ளுக்கு வந்து கூலாகிக்கும். இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஜீன்ஸ் ப்ரோவும் நிறைய என்ஜாய் பண்ணிட்டாரு. ஜீன்ஸ் ப்ரோ எப்படி இருக்கு இந்த பள்ளி வாயில்?
சூப்பரா இருக்கு ப்ரோ. உலகத்திலேயே எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அமைப்புல ஒரு பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க pakistan ல.
நல்லா இருக்குல்ல பள்ளி வாயில்? ம் ஓகேங்க, நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பன்னாட்டு போட்டிகள் நடைபெற்று தெரிவு செய்யப்பட்ட பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த ஃபைசல்னு சொல்லக்கூடிய சவுதி அரேபிய பேரரசர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வந்து சவுதி பேரரசரோட மகன் அப்துல் அசீஸ்னு சொல்லக்கூடியவர் வந்து இங்கே வந்து ஒப்பந்தங்களை கை சாத்திட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து இந்த பள்ளிக்கான அடிக்கலை வந்து நாட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாட்டி அடிக்கல் நாட்டப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த பள்ளி வந்து ஓப்பன் செய்யப்பட்டு சரியா பத்து வருடங்கள்ல இது வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். ஓகே ஒருவேளை இந்த பள்ளி வாயில்த தோற்றம் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கு பின்னுக்கு பெரிய ஒரு கதை ஒன்று இருக்குது. இந்த பள்ளி வாயில்த ஷேப், அதாவது நீங்கள் பள்ளி வாயிலெல்லாம் மிக முக்கியமாக நிறைய இடங்களை பார்த்துருப்பீங்க, வட்ட வடிவில் அல்லது சதுர வடிவில் தான் காணப்படும். ஆனால் இந்த பள்ளி வாயில் வந்து ஒரு கூடாரம் ஷேப்பில் இருக்குங்க தானே அப்படின்னு நல்லா பாருங்க, உங்களுக்கு கூடாரம் மாதிரி முக்கோணி ஷேப்பில் தான் காணப்படுது. அது என்னன்னு சொன்னால் சவுதி அரேபியாக்கள், அதாவது அரேபியா பாலைவன ஓரங்களில் வந்து பெடோயின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் வாழ்ந்தாங்க. அவங்க வந்து பல மைல் தூரங்கள் போவாங்க. அதாவது அரேபிய பாலைவனங்கள் மட்டும் இல்லாமல் மேலே ஆப்பிரிக்கா, அதே போல் ஐரோப்பா போன்ற இடங்களுக்கு வந்து அவங்க பல மைல் தூரம் வந்து பயணிப்பாங்க கால்நடை மூலமாக. இப்போ வந்து அவங்களோட தங்குமிடம் வசதிக்கு வந்து தங்குமிடத்தை வந்து அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அது மாற்றிக்கொள்வதற்கு ஈஸியாக அவங்க கூடாரம் ஒன்று அமைப்பாங்க. அந்த கூடாரத்தோட அமைப்பு தான் இந்த பள்ளி வாயிலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பள்ளி வாயில் வந்து ரெண்டு மூன்று மூணு நல்ல விடயங்கள் இருக்குது, நல்ல சிறப்பு அம்சங்கள் இருக்குது. ஒன்றாவது விடயங்கள் தான் அந்த சவுதி அரேபியா பேரரசரான ஃபைசல்னு சொல்லக்கூடிய அவருடைய பேரை சூடப்பட்டு, ரெண்டாவது வந்து அந்த பழங்குடி மக்கள்கிட்ட, அதாவது நாடோடி மக்கள்கிட்ட வணக்க அவங்களோட வீடு, அதாவது அந்த கூடாரத்தை தான் அந்த அந்த வடிவமைப்பு தான் இந்த இடத்துக்குள்ள வழங்கப்பட்டிருக்குது கூரையாக. அதாவது அந்த கூடாரத்தோட ஷேப் தான் இந்த இடத்துல இப்படியே வழங்கப்பட்டிருக்குங்க. துருக்கி நாட்டு கட்டிட கலைஞர் லடோக்கின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து இந்த டிஃப்ரெண்டான ஷேப்பை தான் அவங்களோட இதாக இந்த பள்ளி வாயிலுக்கு சமர்ப்பித்து வெற்றி பெற்று அந்த பள்ளி வாயில நிர்மாணித்திருக்கிறார். உண்மையில யோசிச்சு பாருங்க, அந்த பழங்குடியினர் வந்து இப்போ கூட அவங்க இருந்திருந்தா எவ்வளோ பெருமைப்படுவாங்கன்னு சொல்லி. அவங்களோட ஒரு வீடு சும்மாவே நினைத்து பார்க்காத ஒரு விடயம் வந்து ஒரு நாட்டில் வந்து வேறொரு நாட்டில், அதாவது சவுதியில இருந்து வேறொரு நாடான pakistan ல வந்து ஒரு துருக்கி நாட்டு கட்டிட கலைஞனால இப்படி டிஃப்ரெண்ட்டாக கட்டப்பட்டிருக்கிறது எவ்வளோ ஒரு சிறப்புன்னு சொல்லி பாருங்க. அதாவது எட்டு கூரைகளை கொண்ட முக்கோணி ஷேப்பில் தான் இப்படி இந்த சைடில் இருக்கிற இந்த முக்கோணி ஷேப்பில் வந்து எட்டு கூரைகளை கொண்ட ஒரு டென்ட் ஷேப்பில் தான் இது கட்டப்படுகிறது பாருங்க. முக்கோணி அப்படியே பெரிய பெரிய காணப்படுது. இதுக்கு பாதுகாப்பாக சும்மா அடுத்த இடங்கள்ல காணப்படுற மாதிரி இதுக்கு பாதுகாப்பாக நாலு சைடில் வந்து மினராக்கள் காணப்படுது. மினராக்கள் எல்லாம் வந்து ரொம்பவே உயரமான முறையில தான் அமைக்கப்பட்டிருக்குது. இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட இந்த மினராக்கங்க. அதாவது நீங்க மீட்டர் கணக்குல பார்க்குறீங்கன்னு சொன்னா எழுபத்தி ஒன்பது மீட்டர் உயரம் கொண்ட இந்த மினராக்கள் தாங்க. இந்த பள்ளி வாயிலோட மேற்பகுதியில், இந்த நடுப்பகுதியிலையும் அதே போல இந்த மினராக்களோட மேற்பகுதியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா குட்டி குட்டி அந்த பிறைகள் காணப்படும். மூணு மூன்று சொல்லுவோமே, சந்திரன் பிறைகள் இந்த மினராக்கள் உச்சிலையும் ஈனிக்கு பெரியயும் காணப்படுது. அதே போல இந்த பள்ளி வாயிலோட உள்ளுக்கு வந்து வெளிநாட்டு நபர்களாக இருக்கட்டும், விசிட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாருமே உள்ளே போக இயலாது. இந்த பள்ளிக்கு சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் உள்ளுக்கு போவாங்க. பாருங்க ஷேப் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே போல் நிறைய மக்கள் வந்து இந்த இடங்கள்ல ஃபோனும் கையுமா தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வரலாற்று சிறப்பு முக்கிய இந்த இடத்த வந்து ஃபோட்டோ பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை இந்த குரங்கை பாருங்க, பெண்டா சைஸ்ல இருக்குங்க. பா அப்படியே பாருங்க, என்ன சைஸ்ல பாருங்க.
பாருங்க. ஆஹா, தலைவன் நம்ம பக்கம் தான் ப்ரோ வாரா, எஸ்கேப் ஆயிருங்க.
பாருங்க என்ன சைஸ்ன்னு, பெண்டா சைஸ்ல இருக்கு. குரங்கா பெண்டாவான்னு கூட டவுட்டா இருக்குங்க, அந்த அளவு சைஸ். சொன்னா வெள்ளை பளிங்கு பாறையால் தான் கட்டப்பட்டிருக்குது. உங்களுக்கு வீடு பார்க்கக்குள்ளே விளங்கும், ஃபுல்லாக வெள்ளை கலராக விளங்கும். இதெல்லாம் வெள்ளை பளிங்கு பாறையால் தான் கட்டப்பட்டிருக்குது. அதே போல் நார்மலாக நடந்து போகிற இடங்களே வந்து அந்த சூடை தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி அந்த வெள்ளை பளிங்கு பாறைகள் வந்து கட்டிருக்காங்க. இந்த இடத்துல கருப்பாக இருக்குது. இதெல்லாம் ரொம்பவே சூடுங்க. காலை வச்சாலே காலை வைக்கலாம் சுத்தெரிக்குது. ஆனால் அவங்களுக்கு காட்டுறது அந்த வெள்ளை டைல் எல்லாம் வந்து வெள்ளை மாவில் கற்களை வந்து கூலாக எங்களுக்கு நடந்து போகலாம். இது பள்ளிட இந்த ஷேப். இந்த பள்ளியிட அந்த சைட்ல இருந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த பள்ளியில சிறப்பான அம்சங்கள் ரெண்டு மூணு இருக்குது. அதையும் நான் அந்த சைடில் போயிட்டு என்னென்னு சொல்கிறேன். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆண்டு வரை இந்த பள்ளி வாயில் வந்து பாகிஸ்தான்லேயும் உலகத்திலே மிகப்பெரிய பள்ளிவாசலாக கருதப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து நாலாவது இடத்துல காணப்படுது. ஐந்தாவது இடத்துல வந்து ஆக்கள் தொழுகிற அந்த எண்ணிக்கைப்படி மாறுபடும் சொல்றாங்க.
वो मोबाइल को बेच सकते हैं?
I can't understand.
हाँ,
I can't understand.
This my mobile यार, एक Picture.
Photo. You need photo? Ah, okay.
हाँ
Sure. Thank you.
राजा
मोबाइल की बात नहीं।
नहीं नहीं this my ये I had you repair camera connect.
Faisal மஸ்கில் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றி வந்து கொண்டிருந்தோம். ஆனால் இதை உள்ளுக்கு வந்து போகல. அதாவது இல்லை வார வெளிநாட்டவராக இருக்கட்டும், வெளியூர் வெளியிலிருந்து இந்த பள்ளிக்கு பார்க்க வாரவங்களெல்லாம் வந்து உள்ளுக்கு போகல. அது அதுக்குரிய நபர்கள் இருக்கிறாங்க அல்லது பெர்மிஷன் எடுத்து தான் உள்ளுக்கு போகணும். இந்த பள்ளியிட உள்ளுக்கு அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளியிட வெளிப்பகுதியே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளுக்கு வந்து அப்போ எப்படி செஞ்சுருப்பாங்கன்னு நிறைய பேருக்கு பார்க்கறதுக்கு ஆசை. ஆனால் நான் உள்பகுதியோட ஃபோட்டோஸ் என்ன இருந்துச்சா கூகுள் இருந்து எடுத்து சைடில் போகிறேன். இதில் உள்ளுக்கு வந்து என்ன இருக்குன்னு சொன்னால் நாற்பது மீட்டர் அடி உயரமுடைய ஒரு விளக்கு, அதாவது துருக்கிட சரவிளக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கு வந்து உள்ளுக்கு இருக்கு. அதே போல pakistan நாட்டு கை கலைஞர்னு சொல்லக்கூடிய ஒரு சிடி கால்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்ட எழுத்து ஆக்கங்கள், கையெழுத்து ஆக்கங்கள் வந்து சுவர் எல்லாமே ஃபுல்லாவே இதுல எழுதியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல புதிய குர்ஆன், அதாவது முஸ்லீம்களோட புதிய குர்ஆன் வந்து ஒரு சிற்பம் ஒன்றும் உள்ளுக்கு செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. உள்ளுக்கு வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக காணப்படும். அதாவது நாங்கள் பெட்சாஹி மஸ்குட உள்ளுக்கு போகல. ஆனால் அக்ஸா பள்ளி, இலங்கையில் இருக்கிற காத்தான்குடியில் அக்ஸா பள்ளியோட உட்பகுதியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அப்போ வெளிநாடுகளில் இருக்கிற முஸ்லீம் சமூகத்தினர் ரொம்பவே வாழ்கிற இந்த pakistan நாட்டில் உட்பகுதி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதோட ஃபோட்டோஸ் இருந்தால் கரெக்டாக நான் கீழே சைடில் வந்து உங்களுக்கு டெக் பண்ணி விட்றேன்.
ஓகேங்க, இந்த பள்ளி வாயிலோட முன்பகுதி தங்க இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பரந்த இடம்ங்க. இந்த இடங்கள்ல எப்படி அழகா பராமரிக்கிறாங்கன்னு சொல்லி கிரீன் இஸ்லாமாபாத்னு சொல்லக்கூடிய அந்த பேருக்கு ஏற்றது போலவே இந்த இடங்கள் ஃபுல்லாவே பச்சை பசேல்னு காணப்படுது. அதாவது மரங்கள் நாட்டப்பட்டு பூக்கன்றுகள் நாட்டப்பட்டு ரொம்ப அழகா இருக்கு. நான் உங்களுக்கு வரக்கொலையை காட்டியிருந்தேன், நிறைய ரோசா பூக்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல இருந்துச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம் பார்க்கலாம் ரொம்ப அழகான முறையில பராமரிக்கிறாங்க. அதே போல இந்த கட்டிடத்துக்கு, அதாவது இந்த பள்ளி வாயிலுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் ஒன்றும் கூட இந்த இந்த இடத்துல ஒரு கல்லறை ஒன்று காணப்படுது. அது யாரோட கல்லறைன்னு சொல்லி இந்த பள்ளியிலிருந்து வெளியில போக்கல அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இப்போ அப்படியே முன்பகுதிக்கு தான் வந்துட்டோம், போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பின்னுக்கால
உள்ளுக்கு எப்படி இருக்குது பாருங்க, வேற லெவலுங்க. இல்லை உள்ளுக்கு வந்து இங்கே கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம உள்ளுக்கு கிட்ட போயிட்டு அதை விட வர முடியும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. இன்னும் பாருங்க.
தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே போல நிறைய மக்கள் வந்து பின்னுக்கு வந்து உறங்கி கொண்டிருக்கிறாங்க. அதே போல தொழுது கொண்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பேருன்னு சொல்லி பாருங்க. ஓகே உறவுகளே, இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து போயிட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. அதே போல் இந்த ஃபைசல் மொஸ்கில் வந்து இந்த சைடில் வந்து ஆண்கள் தொழக்கூடிய மாதிரியும் அந்த சைடில் வந்து பெண்கள் தொழுகை அறை, அதே போல் வரவேற்பறை, நூலகம், கெஃபே எல்லாம் இந்த இடங்கள்ல காணப்படுதுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து போய்கொண்டு பார்த்து போய் கொண்டிருக்கிற இடமாக இது காணப்படுது. பாருங்க இந்த சைட்ல இருந்து வியூவை பாருங்க, மருதலா மலை தொடர் எல்லாமே விளங்குது. ஒரு பாரி ஒரு பள்ளி வாயில்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த இடத்துல பாருங்க அந்த கற்கள், அதாவது என்ன சொல்றது, அது வெள்ளை பளிங்கு கற்கள்னு சொல்லுவாங்க, அந்த கற்கள் தான் இது காணப்படுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல எல்லாம் ரொம்ப கூலா இருக்கு கையை வச்சு பார்க்க போல. ஓகே உறவுகளே, நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இப்போ சரியாக இருபத்தி ஐந்து நாட்கள் ஆகுது. நான் வந்து உண்மையிலுமே ரொம்ப கவலைக்குரிய விடயம் என்னன்னு சொன்னால் போடுற வீடியோஸ் எல்லாம் வியூஸ் போகுதுங்க இல்லை, அதான் சொல்லலாம், வியூஸே போகுது இல்லைன்னு தான் சொல்லலாம். ரொம்ப கவலைக்குரிய விடயமாக கூட இது. பாப்போம், இதுவரையும் காலங்களில் உங்களோட சப்போர்ட் லீக்கும்னு நம்புகிறேன். நிறைய பேர் வீடியோஸை பார்க்குறாங்க, ஷேர் பண்ணுறாங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க இல்லை, அப்படி நிறைய கவலைக்குரிய விடயங்கள் இருக்குது. கட்டாயம் இந்த பயணம் வந்து ஒன்றாவது வெளிநாட்டு பயணம் வந்து அப்படி இது.
अस्सलाम वालेकुम।
வலைக்கம் அஸ்ஸலாம்.
जोड़ ताज़ा तकड़ा पैदा।
हेलो।
जोड़।
Hi, Assalamu alaikum. You can understand. Uh, we are from Sri Lanka.
இதுக்கான Sri Lanka,
Sri Lanka.
Sri Lanka. Yeah.
Oh.
You're from here, Pakistan?
Pakistan.
Pakistan.
Okay. You speak Urdu?
Okay பாருங்க, இந்த Faisal mosque பள்ளி வாயில்ல வந்து சுட்டெரிக்கிற இந்த வெயில்ல வந்து ரெண்டு சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. அதாவது இந்த பள்ளிக்கு போற இடத்துல இந்த வெள்ளை படிக்கட்டு இருக்கு தானே, இந்த வெள்ளி படிக்கட்டு வந்து ரொம்ப கூலா இருக்கு. அதே போல இந்த கருப்பு இதுல வச்சோம்னு சொன்னா ரொம்ப சூடா இருக்கு. இதுல வந்து நடக்க முடியாத அளவு சூடா இருக்கு. அதே போல இந்த வெள்ளை படிக்கட்டுல வந்து போகக்குள்ள ரொம்ப குளிரா இருக்கு. அந்த சூடை வந்து தாங்குற மாதிரி காணப்படுது. என்ன ஒரு கட்டிட அமைப்பு உண்டு. அதாவது மக்கள் வந்து இந்த வெள்ளை வெள்ளை படிக்கட்டுல தான் போறாங்க. இந்த படிக்கட்டுல வந்து ரொம்பவே சூடு, காலை வைக்க இல்லாத அளவு சுத்தரிக்கக்கூடிய நிலையில காணப்படுதுங்க. இந்த வெள்ளை இதுல போனா ரொம்பவே இருக்கு பாருங்க. இதுல வந்து ரொம்ப கூலா இருக்குது, இதுல வந்து சுட்டெரிக்குது கால் பாருங்க. ஓ
பயந்துட்டேன் ப்ரோ, கண்ணை பார்த்து.
கண்ணால பெலூன் சுடலாங்க.
நம்ம பக்கத்துல
நான் நினைச்சேன் என்னைய சுட்டுட்டான்னு சொல்லி, உண்மையான கண்ணு நினைச்சு பார்த்தா அப்படி இல்லை. பாருங்க இந்த தாத்தாவை ம் முறுக்கண்ணா முறுக்கு.
இந்த இடத்துல ஒரு ஐயா ஏதோ விற்பனை செய்றாரு. என்ன ப்ரோ இது? முறுக்கா?
அதாவது ஜிகாரம்னு சொன்னேன்ல, அந்த ஜிகாரம் இருக்கு. உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இருக்கு சமாதியா.
சமாதின்னு சொல்லலாம் என்ன ப்ரோ?
ஓகே பாருங்க, இதுதான் அந்த சமாதி. ஆனா நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப பெரிதாக காணப்படும் சமாதிகள் எல்லாம். ஜிகாரம்னு சொல்லுவோம், அது வந்து ரொம்ப பெரிதாக காணப்படும். ஆனால் இந்த இடத்துல ரொம்ப குட்டியா இருக்கு. யாரோட சமாதின்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்து இருக்கிறவங்க. அதே போல் இந்த இடங்கள்ல எல்லாம் அப்படியே குர்ஆன் ஆயத்துக்கள் தான் ஓதப்பட்டிக்குது, சாரி எழுதப்பட்டிக்குது பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நிறைய இந்த இடங்கள்ல ஒரு வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு. இது ஸ்லிப்பரெல்லாம் கழட்டிட்டு ஷூவெல்லாம் கழட்டிட்டு தான் வெளியே வரணுங்க. ஓகே, இந்த இடங்கள்ல வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்ல நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் செய்கிறாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, ஏராளமாக இருக்காங்க. இந்த பள்ளி வாயில மையமாக கொண்டு இந்த இடத்துல இப்படி ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அதே போல் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையும் கொடுக்கலாம். எனக்கு ஒரு சிறந்த அனுபவம், லாகூரில் வந்து ஃபோர்ட்டில் வந்து இதை மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். ஒரு ஃபோட்டோ வந்து தொண்ணூறுவான்னு சொல்லிட்டு நூற்றி இருபது ஃபோட்டோஸை பிடிச்சி காட்டியிருந்தாங்க. கடைசியில் அதை நாங்கள் எடுக்கல, அப்படியே வந்துட்டோம். ஏன்னு சொன்னால் அது ஒரு ஸ்கேம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த இடங்கள்ல வந்தால் நீங்கள் கட்டாயம் நல்லா விசாரித்து பார்த்துட்டு எடுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த இலையை வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எந்த நாட்டு தேசிய கொடியில் இந்த இலை காணப்படுதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க, யாருக்காவது தெரிஞ்சிருந்தால். பாருங்க இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரோசா பூக்களோட அப்படியே இந்த Faisal mosque பார்க்கல வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய பூக்கள் இருக்குது இந்த இடங்கள்ல. பாருங்க எவ்வளோ ரோசா பூக்கள் அப்படியே இருக்குன்னு சொல்லி.